நண்பர்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையின் மறுபக்கம் என்கிறதான தலைப்பின் கீழ் இன்றைக்கு பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இந்த வசனத்தை பொதுவாக தியானிக்கும் பொழுது ஒரு சிலர் இப்படி தியானிப்பதுண்டு. அவர் ஐஸ்வர்யவான், ஆனால் அவர் நாம் ஏழைகளாகிய நாம் பணக்காரராகும்படிக்கு அவர் தரித்திரரானார் அப்படின்னு இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, சுகபோகமான வாழ்க்கைக்காக, ஐஸ்வர்யத்திற்காக, செல்வத்திற்காக ஒரு சிலரால் இப்படி தியானிக்கப்படுவதுண்டு. ஆனால் இந்த வசனத்தினுடைய கான்டெக்ஸ்ட் டோட்டலாக டிஃப்ரெண்ட். இதனுடைய அடிப்படை, இதனுடைய ஆதாரம் வித்தியாசமானது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டையுமே நன்றாக வாசித்து தியானிக்க வேண்டும். பவுல் கொரிந்து சபைக்கு இந்த கடிதத்தை எழுதும் பொழுது இந்த ரெண்டு அதிகாரங்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுடைய குறைச்சலிலே அவர்களுக்கு உதவி செய்யும்படிக்கு இந்த சபைக்கு ஒரு வேண்டுதலாக இருக்கிறது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. எருசலேமில் வாழ்ந்ததான பரிசுத்தவான்கள் அந் அங்கிருந்ததான காங்கிரிகேஷனில் ஒரு குறை, அவங்க பொருளாதாரத்தில் ஒரு குறைவை சந்தித்தார்கள், தரித்திரத்தை சந்தித்தார்கள். அவங்களுக்கு மற்ற சபைகள் உதவி செய்யும்படிக்கு பவுல் வந்து தர்ம பணத்தை சேர்க்கிறார், அவர்களுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்றார். அதற்கு ஒரு குழுவை வைத்து அவர் இந்த காரியத்தை செய்கிறார். அப்படி அவர் பிரயாசப்படும் பொழுது கொரிந்து பட்டணத்தில் இருந்ததான சபை இந்த பரிசுத்தவான்களுக்கு உதாரத்துவமாய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காரியத்தை எழுதுகிறார். அப்படி எழுதிட்டு வரும்போது பல விஷயங்கள் எழுதுறாரு. மக்கதோனியாவில் இருக்கிறதான சபையார் சகோதரர்கள் கடுமையான தரித்திரத்தில் இருந்த பொழுதும் அவங்க உதாரத்துவமாக கொடுத்தாங்க அப்படிங்கிறத கோடிட்டு காட்டுறாரு. சமநிலை பிரமாணத்தெல்லாம் கொண்டு வர்றாரு. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வந்த பொழுது தேவன் அவர்களை வானத்து மன்னாவினால் போஷித்தார். அந்த மன்னாவை காலையிலே போய் சேகரிக்கணும். அப்படி சேகரிக்கும் பொழுது சிலர் கொஞ்சமாக சேகரித்தாங்க, சில பேர் அதிகமாக சேகரித்தாங்க. ஆனால் அவங்க வீடுகளுக்கு கூடாரத்துக்கு வந்த பொழுது எல்லாருக்குமே அந்த மன்னா சமமாகத்தான் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அதிகமாக சேர்த்தவங்களுக்கும் கம்மியாக சேர்த்தவங்களுக்கும் ஒரே சமமாகத்தான் அந்த அளவு இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் அவர் நினைவுபடுத்துகிறார். இது எதுக்காக சொல்ல வர்றார் அப்படின்னா, பரிசுத்தவான்கள் மூலமாக நீங்கள் பெற்ற செல்வமாகிய உங்க சுவிசேஷம், சத்தியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான உண்மைகள், ரட்சிப்பு, இதெல்லாம் உங்களுக்கு அவங்க கொடுத்த நன்மைகள். ஸோ இது ஒரு சமநிலை பிரமாணம். இன்றைக்கு அவங்க உபத்திரவத்தில் நீங்கள் அவங்களுக்கு உங்கள் பொருளாதாரத்தால் உதவி செய்யுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு வர்றார். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். இதெல்லாம் இதற்காக சொல்லப்பட்டது தான். உதாரத்துவமாக இந்த கொரிந்து சபையார் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக அவர் எழுதுறாரு. இப்படி எழுதிக்கிட்டு வரும் பொழுது இங்கே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையை பற்றி அவர் அதிகமாக வலியுறுத்துவதை பார்க்கிறோம். என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அவருடைய கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, கிவிங் கிரேஸ். இங்கே ஐஸ்வர்யவான் என்று கர்த்தரை குறித்து அவர் எழுதும் பொழுது அது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நிலையை நமக்கு காண்பிக்கிறது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர் அப்படின்னா அவர் தேவனுக்கு சமமான தேவனுடைய குமாரன். உண்டானதெல்லாம் அவருக்காக உண்டாகப்பட்டது, பூமி அதன் நிறைவும் அவருடையது, எல்லாம் அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது, அவரை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது, எல்லாமே அவருக்காகத்தான். ஒரு குறையும் இல்லாதவர் யாருன்னா தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. சரியா? ஆனாலும் அந்த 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 மகிமையை என்ன, அந்த ஐஸ்வர்யத்தை அவர் பிடித்து கொண்டே இராமல் என்ன பண்றாரு, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அதன் அர்த்தம் என்னன்னா, அவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்ந்திருந்த நம்மை நோக்கி பார்த்தார், நமக்காக தரித்திரரானார். நாம் நம்முடைய பெற்றோரை நியமிப்பது கிடையாது, தெரிந்து கொள்வது கிடையாது. ஆனால் அவர் எந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்பதை அவர்தான் தெரிந்து கொண்டார். ஒரு ஏழை தாயினுடைய வயிற்றிலே உற்பவித்து பிறந்தார். ஒரு ஏழை தச்சனுடைய வீட்டிலே மகனாக வளர்ந்தார். இதெல்லாம் அவரே தெரிந்து கொண்டது தான். எதற்காக? இப்படி எல்லா விதத்திலும் அவர் பாடுபட்டு, அவர் நெருக்கப்பட்டு, என அவர் சோதிக்கப்பட்டு நமக்கு உதவி செய்ய வல்லவர் ஆகும்படிக்கு தேவன் அவரை இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குட்படுத்தினார். இதெல்லாம் ஆழமான காரியம். ஆனால் இங்கே நம்ம தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவே அவருக்கு உடன் சுதந்திரராய் அந்த ஐஸ்வர்யத்திற்கு பங்குள்ளவர்களாய். புரியுதா உங்களுக்கு? நாம சுபாவத்தின்படி தேவனுக்கு அந்நியர்கள் தான், அவருடைய வாக்குத்தத்தத்துக்கு அந்நியர்கள் தான் இல்லையா? நாம நம்முடைய அக்கிரமத்தினால் தேவனுக்கு விரோதிகளாக இருந்தவர்கள் தான். நாம உண்மையிலே தரித்திரர் தான். இங்கே ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படுவது நம்முடைய நிலையை குறிக்கிறது. நாம தரித்திரராக இருந்தோம், நமக்கு ரட்சிப்பு கிடையாது, நமக்கு மகிமை கிடையாது, நமக்கு நித்திய ஜீவன் கிடையாது. ஆனால் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருந்தும் நம்மை நோக்கி பார்த்து நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து இந்த தரித்திரத்தை அணிந்து கொண்டு சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தி நம்மை தேவனுடைய பிள்ளைகளாய், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய், ரட்சிக்கப்பட்டவர்களாய், நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாய், அவரோடு கூட அவருடைய சாயலாகவே அவரை போல மறுரூபமாகிறவர்களா தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்படிக்கு முன் குறித்திருக்கிறார் இல்லையா? அதுதானே சத்தியம். அதற்காக தான் சொல்லப்பட்டது. அப்ப இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னன்னா, தேவன் நம்மை உயர்த்தும் பொழுது நாம் நமக்கும் கீழானவர்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும். குறிப்பாக நமக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தவர்களை அவங்க குறைவிலே நாம் மறந்து விடக்கூடாது. சரியா? நாம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் ஒருவேளை இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கலாம். இந்த சந்தோஷத்தை அனுபவிக்காத, ரட்சிப்புனா என்னன்னு தெரியாத எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த தேசத்தில் உண்டு. அவர்கள் தாழ்வில் இருக்கிறார்கள். நாம் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் சிந்தை. இந்த சிந்தை நமக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கொரிந்து சபைக்கு அதைத்தான் பவுல் கற்றுக் கொடுக்கிறார். சரியா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.